ஃப்ரெண்ட்ஸ், HVF துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. மொத்தமாக ஒரு 253 வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 10th pass பண்ணதுலேருந்து நீங்கள் ITI முடித்தவங்க இதுக்கு எலிஜிபிள் தான். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து உங்களுக்கு செலெக்ஷனே வந்து இருக்க போகுது. 250 மார்க் நீங்கள் மினிமம் எடுத்திருந்தாலே போதும், இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 22 ஜூனுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேலைக்கான Notification டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ ஹெவி வெஹிக்கிள் ஃபேக்ட்ரியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது எங்கே இருக்குன்னா சென்னை ஆவடியில் தான் வந்து பார்த்தோன்னா இதுக்கான லொக்கேஷன் ஆஃப் ஜாப் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ அங்கேருந்தான் வந்து பார்த்தோன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் 22 ஜூன் தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள், மினிமம் வந்து உங்களுக்கு 15 இருக்கணும். மேக்ஸிமம் 24க்குள்ளார இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதாவது பார்த்தோன்னா you are கம்யூனிட்டியாக இருந்தால் 24 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் ஓபிசியாக இருந்தீங்கன்னா 27 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 29 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே நீங்கள் வந்து ஸோ பிடபிள்யூடியாக இருந்தீங்கன்னா ஸோ இதில் வந்து பாருங்கள் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பாருங்கள் ஐடி கேட்டகரியாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் அந்த ரெலவெண்ட்டான ட்ரேடில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நான் ஐடி ITI கேட்டகரியில் வந்து உங்களுக்கு ஜாப் வந்திருக்கு. நான் ஐடி கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷனாக நீங்கள் 10th மட்டும் பாஸ் பண்ணால் இந்த ஜாபுக்கு வந்து எலிஜிபிள். 10த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, ஆனால் 10th வந்து நீங்கள் மினிமம் வந்து 50% ஆஃப் மார்க், அதாவது 250 மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ITI ட்ரேட்ல வந்து பாருங்கள் நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடியில் வந்து NCVT இல்லைனா SCVTக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த ட்ரேடில் வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். நான் ஐடினா ஸோ இங்கே தனியாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஐடி கேட்டகரிக்கும் தனியாக கொடுத்துருக்காங்க வேகன்சி. மொத்தமாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஒரு 253 வேகன்சி வந்து இருக்குது. அது வந்து பார்த்தோன்னா அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக உங்களுக்கு வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. How to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்கை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, உங்களோட ஃபோட்டோலேருந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது எல்லாம் நீங்கள் இணைச்சி இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பதிலாக சென்னை அட்ரஸ், ஆவடி அட்ரஸ், இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து 22 ஜூனுக்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு அப்ளிகேஷன் ஒரு போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும். ஸோ அதையுமே இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் மல்டிபிள் போஸ்ட்டுக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஸோ ஒரே ஒரு அப்ளிகேஷன் மட்டும் தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ மோட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், பேசிஸ் ஆஃப் மெரிட் லிஸ்ட்னே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது. உங்களோட மெரிட் லிஸ்ட்னா உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், நான் ஐடி கேட்டகரிக்கும் ஐடி கேட்டகரிக்கும் தனித்தனியாக வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க டீட்டெயில்ஸு. ஸோ நீங்கள் நான் ஐடினா 10த்தோட மார்க் வச்சு உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க.
ITனா வந்து பார்த்தோன்னா, ஸோ நீங்கள் ITயில் எடுத்துக்கூடிய அந்த ட்ரேடுக்கான மார்க்கை வச்சு உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. அதுக்கான பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கான ஷார்ட் லிஸ்ட் வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தோன்னா, ஸோ உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பாருங்கள் ஸ்டைஃபனுமே உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதாவது பார்த்தோன்னா நான் ITI கேட்டகரியாக இருந்தால் ஸோ அவங்களுக்கு ஃபஸ்ட் இயர் வந்து 5000 இருக்கும். செகண்ட் இயர் வந்து பாருங்கள் 6600 வரைக்கும் உங்களுக்கு வந்து இருக்கும். அதே எக்ஸ்ஐடி கேட்டகரினா வந்து பாருங்கள் உங்களுக்கு ஃபஸ்ட் இயர் ட்ரேடில் வந்து உங்களுக்கு வந்து 7700 ரூபா வந்து இருக்கும். செகண்ட் இயர் வந்து 8050 ரூபா உங்களுக்கான ட்ரைனிங்க்கான இது வந்து இருக்கும். 2 இயர்ஸ் வந்து பார்த்தோன்னா இதுக்கான ட்ரைனிங் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வில்லிங்காக இருக்குதுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பேமெண்ட் ஆஃப் ஃபீஸ் வந்து பாருங்கள் உங்களுக்கு SC ST PWD கேட்டகரிக்கெலாம் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் 100 ரூபா வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், SBI collect மூலிமா நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஹெல்ப் டெஸ்க் நம்பருமே வந்து இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கூட உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இந்த Notification இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.